Hi, I'm Priya. My favorite color is Californian yellow. I'm a great fan of Amitabh Bachchan. जिसके बेबे छोटे उसका भी बड़ा नाम है, जिसके बेबे छोटे अरे छोटी छोटी, अरे नाटी नाटी, अरे छोटी नाटी नाटी छोटी छोटी नाटी छोटी नाटी।
எனக்கு பிராட் பிட் தான் பிடிக்கும்.
ஓ, நான் ஸ்டேட்ல இருக்கும்போது ரசல் குரோவ ஸ்ட்ரைட்டா பாத்திருக்கேன்.
டிகாப்ரியோக்கு என்ன குறை?
Hey, bag எடு, பேக் எடு.
Good morning ma'am.
Sit down. Dear students, நான் மீரா நந்தகுமார். உங்களை பற்றி நான் போக போக தெரிஞ்சுக்கிறேன். நான் கற்றுத்தர போகிறது ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி. உங்களெல்லாம் பார்க்கும்போது நல்லா படிக்கிற புள்ள மாதிரி தெரியுது. அப்புறம் இன்னொரு விஷயம், உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் என்கிட்ட கேட்கலாம்.
டீச்சர், இந்த நந்தகுமார் யாரு?
இந்த நந்தகுமார் கிடையாது, வெறும் நந்தகுமார். அது என்னோட அப்பா.
ஓ, நிம்மதி ஆயிடுச்சு.
சரி, நம்ம கிளாஸ் ஆரம்பிக்கலாமா? உங்களுக்கு தெரியும்ல ஆர்கானிக் கெமிஸ்ட்ரினா என்னன்னு? நீ சொல்லு. தெரியலல்ல, உட்காரு. வேற யாருக்கா தெரியுமா? நீ?
தெரியாது.
Sit down. நீ? நீ?
தெரியல.
உனக்கு நெக்ஸ்ட்.
தெரியாது மேம்.
தெரியாது மேடம்.
தெரியாது madam.
Teacher.
Yes, get in. Silence, silence. லேட்டா வந்ததுனால கேள்வியை ரிப்பீட் பண்றேன். ஆர்கானிக் கெமிஸ்ட்ரினா என்ன?
Organic chemistry is a study of uh, hydrocarbon and their derivatives.
Very good. பேர் என்ன?
Gopi Krishnan.
Hi மச்சான்.
எங்க அந்த வைரஸை பார்க்கவே முடியல.
அவன் வந்துருவான். மனோ தானே, அவன் இந்நேரம் ஏதோ ஒரு பொண்ணு பின்னாடி லவ் பண்றேன்னு சுத்திட்டு இருப்பான்.
எவ்வளோ நாள் தான் நம்ம இப்படியே பார்த்துட்டு இருக்கிறது? இது சரியில்லை. என்ன பிடிக்கலையா? இல்லை கோவமா? ஐயோ, டைம் ஆயிடுச்சு, கிளாஸ்க்கு போகணும். போட்டா அப்புறம் வரேன். பாய் பாய். ஓகே.
எல்லாம் அவன் நேரம். பொம்பளை புள்ளைய கவர் பண்ண அவனை விட்டா ஒரு ஆளே இல்லை.
எங்க சும்மா வாய் மட்டும்தான்.
அவனுக்கு நிறைய சூப்பர் கம்பெனிலாம் இருக்கு, நிறைய சாட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு, அமெரிக்காவிலையும் யூரோப்லயும் இருக்கு.
நைட்டு பூரா இன்டர்நெட் சேட்டிங்டா, பகல் முழுக்க மொபைல் சேட்டிங்கு.
அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது ஒன்று பிடிச்சிட்டு வருவான்.
Hey, see you.
டேய், உனக்கு நூறு ஆயுசுடா, வெட்டி போட்டாலும் சாக மாட்டேன். பாரு, உன்னை பத்தி இப்பதான் பெருமையா பேசிட்டு இருந்தோம்.
மச்சான், என்னடா அது புது சாஃப்ட்வேர்?
பாஸ்வேர்டு கிடைச்சதா?
பாஸ்வேர்டெல்லாம் எப்பயோ என்ட்ரி பண்ணியாச்சு மச்சான்.
ஓ ரியலி? நீ ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பியே.
டேய் தம்பி வைரஸ், உனக்கு நல்ல நேரம்டா.
அப்படின்னா இன்னைக்கு ஃபுல்லா உன்னோட ட்ரீட்டு தான்.
உனக்கு அசிங்கமாவே இல்லையாடா? வீட்டில் இருக்கவங்க உன் மேல எவ்வளோ நம்பிக்கை வச்சு இங்க அனுப்புறாங்க. ம், கிளாஸுக்கு போய் ஒழுங்கா படிக்காம ட்ரீட் வேணுமா? தாத்தா செத்தாலும் ட்ரீட்டு, பைக் வாங்கினாலும் ட்ரீட்டு, பைக்ல இருந்து கீழே விழுந்தாலும் ட்ரீட்டு.
அங்க பாரு, அவன் ஆரம்பிச்சிட்டான்.
டேய், என்னடா செஞ்சிட்டு இருக்க? அதை மாத்தி போடு. இவனுங்கெல்லாம் ஃபியூச்சர்ல எப்படிதான் ஐடி கம்பெனில வேலை வாங்குவானுங்களோ. ஹாய் ரேஷ்மா, காலைல பார்க்கலையே.
நான் வந்திருந்தனே.
நான் வரல, அதான் பார்க்கல. உனக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா?
சந்தேகம் இருந்தா நான் பாத்துக்கிறேன், நீ உன் வேலையை பாரு.
கால் எப்படி இருக்கு?
இப்ப சரியாயிருச்சு.
இவ்ளோ சீக்கிரமாவா?
சில நேரத்துல அப்படிதான், சீக்கிரமா குணமாயிரும்.
சும்மா புழுவாத. உன்னை பார்த்தோனே தெரிஞ்சது நீ ஃப்ராடுன்னு. மத்தவங்க சென்டிமெண்ட் நீ ஜாஸ்தி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணாத.
வெயிட் வெயிட், நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நீ கோவப்படுறப்போ ரொம்ப அழகா இருக்க. ஒரே ஒரு
Idiot.
Okay, thank you thank you. இந்த பொண்ணுங்களோட குணமே இதுதான். ஒரு வாட்டி பார்க்கணும், ஒரு வாட்டி பேசணும், அப்புறம் லவ்னு சொல்லிட்டு வந்து நின்றுடணும். இதெல்லாம் என்னன்னு சொல்ல. ஹலோ ரீனா, இன்னைக்கா? Yeah yeah yeah, okay okay, four o'clock. Okay okay okay, sure, I will meet you there. Okay okay okay. பாருங்க, இன்னொருத்தி வந்துட்டா. இவங்க எல்லாரையும் எப்படிதான் ஹேண்டில் பண்ணுவானோ. ம்.
வேற எந்த ஒரு விஷயமும் கிடையாது. நான் முடிச்சுக்கிறேன். இப்படிக்கு கோபி.
கிருஷ்ணா முருகப்பெருமானே பெருமாளே காப்பாத்துப்பா. ம். கிருஷ்ணனா ரொம்ப பிடிக்குமோ?
ஆமா.
உன் பேர் என்னடா?
கோபிகிருஷ்ணன்.
என்னடா திக்கு திக்கி பேசுற? திக்கு வாயினா நீ?
இல்ல.
அப்புறம்
பயப்படும் போது அப்படிதான்.
ஏன்டா செல்லம் பயப்படுற? எங்களை நாங்க இன்ட்ரோ பண்றதுக்காக வந்தோம்.
ஆ.
உனக்கு கண்ணு தெரியாதா? அந்த சட்டையை கொஞ்சம் கழட்டு.
டேய் கலெக்டரா,
ரத்தத்தோட டேஸ்ட் எப்படி இருக்கும் தெரியுமா உனக்கு?
நீ என்னடா ஊமையா? ஏதாவது ஒன்று பேசு தம்பி.
எனக்கு எனக்கு பயமா இருக்கு. என்ன என்ன எதுவும் பண்ணிடாதீங்க.
துணி ஃபுல்லா அவுத்து ஃபுல் நியூடா ஹாஸ்டல் ஃபுல்லா நடக்க வைக்க போறேன். ஏதாவது சொல்ல வேண்டியிருந்தா சொல்லு.
இங்க பாருங்கண்ணே, என்ன எதுவும் பண்ணிடாதீங்க. நான் ஒரு அப்பாவி தான். என்ன எதுவும் பண்ணிடாதீங்க ப்ளீஸ்.
ஏய், என்னடா பண்றீங்க இங்க?
ஏ ஒன்றும் இல்லை, அறிமுகப்படுத்திக்கலாமேன்னு வந்தேன்.
இங்க பாருங்கடா, இந்த மாதிரி விஷயம்லாம் இங்க பண்ணக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே உங்ககிட்ட வார்னிங் கொடுத்துருக்கேன். அப்படி செஞ்சா என்ன ஆகும் தெரியும்ல?
கிளம்புங்கடா கிளம்புங்க.
இவனுங்க உன்னை ஏதாவது பண்ணானுங்களா?
இல்ல, ஒன்றும் பண்ணல.
என் பேரு ரஞ்சித், ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷனோட செக்ரட்டரி தானா. என்ன உதவினாலும் என்கிட்ட தயங்காம கேளு. ம்.
ஒன்னா நம்பர் நல்லா இருக்கு, ஒன்னா நம்பர் நல்லா இருக்கு. ஒண்ணுமே தெரியாத பொம்பளை புள்ளைங்க, ஒண்ணுமே தெரியாத பொம்பளை புள்ளைங்க. ரெண்டாம் நம்பர் நல்லா இருக்கு, ரெண்டாம் நம்பர் நல்லா இருக்கு.
டபுள்
டபுள் மீனிங்ல பேசுற பொம்பளை புள்ளைங்க, டபுள் மீனிங்ல பேசுற பொம்பளை புள்ளைங்க.
மூணாம் நம்பர் போலாம் போலாம், மூணாம் நம்பர் போலாம் போலாம். மூக்கு மேல கோவம் பொம்பளைக்கு, மூக்கு மேல கோவம் பொம்பளைக்கு.
நாலாம் நம்பர் போலாம் போலாம், நாலாம் நம்பர் போலாம் போலாம்.
முதல்ல பாட்டு பாடுறதை நிறுத்துங்கடா. அவன் சரியில்லைன்னு அப்பவே சொன்னேன்ல.
ஷாம், நீ விஷயத்த சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ்னா கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். நானும் ரேஷ்மாவும் பேசிட்டு இருக்கும்போது அவன் எதுக்கு நடுவுல நந்தி மாதிரி வரான்?
அட, இதுதான் பிரச்சனையா?
அப்ப உங்களுக்கு இது பிரச்சனையா தெரியல?
பிரச்சனை எல்லாம் சால்வ் பண்ணிடலாம். அவன் உன் ஏரியாவிலே வராத மாதிரி பண்ணிடலாம். ஆனா ட்ரீட் வைக்கணும்.
என்ன கருமத்தை வேணாலும் பண்ணி தொலைக்கிறேன், ஆனா இனிமே அவன் என் வழியிலே வரக்கூடாது, சரியா?
Okay okay.
ஆ சரி சரி, okay dear, okay okay. Hi guys. அப்புறம் நீங்க எல்லாரும் ஓ சில்லி பாய், நீ இன்னும் அதை மறைக்கலையா?
மனோ, உன்கிட்ட ஒண்ணு பேசணும். நீ எங்க ஃப்ரெண்டு தான், ஆனா அந்த நினைப்பு உனக்கு வேணும்.
காக்கா கொத்த போற மாங்காவை எதுக்குடா பாதுகாக்கிற?
இந்த ஷாம் கஷ்டப்பட்டு ட்ரை பண்ற ஒரே ஒரு பொண்ணு தான் அது. உனக்கு தான் நிறைய பேர் இருக்காங்களே, இந்த பொண்ணை விட்டுரு.
அது சரி, அப்ப நீங்க சீரியஸ் தான். ஓகே ஓகே, நான் கூட ஏதோ டைம் பாஸ். ஆ ஏ சமந்தா, இத வர.
இவன் திருந்தவே மாட்டான்டா.
ம்.
அன்புள்ள அம்மாவுக்கு, நீங்க நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் இந்த புது இடத்துல கொஞ்சம் கொஞ்சமா எல்லார்கிட்டயும் அறிமுகமாகறேன். எழுதுறதுக்கு எந்த விசேஷமும் இல்ல. நீங்க பயப்பட வேண்டாம்மா. நியூஸ் பேப்பர்ல பாக்குற மாதிரி இங்க ரேகிங் எல்லாம் இல்ல. எங்களுக்கு கிளாஸ் பிராக்டிகல்ஸ் எல்லாமே ஆரம்பிச்சிட்டாங்க. கிளாஸ்ல எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க. எல்லாரும் பணக்கார குடும்பத்துல இருந்து வந்தவங்க போல. இனிமேல் தேவையில்லாம என்னை பத்தி கவலையே படாதீங்கம்மா. அப்புறம் மாத்திரை தீந்துருச்சுன்னா தீபாக்காவோட பையன்கிட்ட சொல்லுங்க. இப்படிக்கு கோபி.
நேத்து நைட் சோனி டிவில ஷோலே ஃபிலிம் போட்டிருந்தாங்க. இப்பவும் பாக்குறதுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்குல்ல?
ஏய், இத பாத்தீங்களா? லைப்ரரி புக்ல இருந்து கிடைச்சது. ஆனா யாரோட லெட்டர்னு தெரியல.
காட்டு காட்டு பாக்குறேன். இது ஏதாவது லவ் லெட்டரா இருக்குமோ? அன்புள்ள அம்மாக்கு.
ஐயய்ய, அம்மாக்கான லெட்டரா? எதா இருந்தாலும் பரவாயில்ல, படி.
நலமா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் இந்த ஊரோடையும் இங்க இருக்கிற ஆளுங்களோடையும் கொஞ்சம் கொஞ்சம் அறிமுகமாயிட்டே இருக்கேன்.
லவ் லெட்டரா?
எழுதுறதுக்கு ஏதாவது விசேஷம் இருக்கணும்ல. அம்மா ஒன்னும் பயப்பட வேண்டாம். நியூஸ் பேப்பர்ல பாக்குற மாதிரி இங்க ராகிங்லாம் ஒன்னும் இல்ல. எங்க கிளாஸ் அப்புறம் பிராக்டிகல்ஸ் எல்லாமே ஆரம்பிச்சாச்சு. எனக்கு இங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. எல்லாரும் பணக்கார வீட்டு பசங்க தான். இருந்தாலும் ரொம்ப பாசமா பழகுறாங்க.
அச்சச்சோ, என்னோட லெட்டர்.
ஏய் குடு, என்ன எழுதிருக்குன்னு நாங்களும் பாக்குறோம். இங்க எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னு தெரியுமா? நான் ரொம்ப ஸ்மார்ட்னு. என்ன ஒரு ஸ்மார்ட்!
நான் சொல்ற ஜோக் எல்லாம் கேட்டு இங்க இருக்கவங்க எல்லாம் சிரிச்சுட்டே இருப்பாங்க. எப்போ நீ ஜோக் சொன்ன? இத படிக்கும் போது தான் தமாஷா இருக்கு.
கோபி, லெட்டர் உன்னோடதுன்னு எனக்கு தெரியாது.
ஓ, நான் எங்கெல்லாம் அதை தேடினேன் தெரியுமா? எனக்கு இப்போதான் நிம்மதியாவே இருக்கு. நான் வரேன்.